சவுதி அரேபியா யமனை தாக்குவதற்கு இஸ்ரேலுக்கு உதவியதா என்கிற ஒரு முக்கியமான கேள்வி எழுந்திருக்கிறது. சவுதி அரேபியாவினுடைய மேஜர் ஜெனரல் தான் இந்த கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக சவுதி அரேபியா அந்த தொடர்பை மறுத்திருக்கிறார்கள். நாங்கள் எந்த விதத்திலையும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக போகவில்லை, இஸ்ரேலுக்கு நாங்கள் எந்த ஆதரவையும் கொடுக்கல. ஏன்னா ஆல்ரெடி யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுக்கும் சவுதிக்கும் இடையில பெரிய தகராறு இருக்கிறது, நமக்கு தெரியும். ரெண்டு தரப்புமே பாரிய யுத்தத்தில் ஈடுபட்டு கொண்டார்கள். ஹூதிகளுக்கு எதிராக சவுதி அரேபியா யுத்தம் செய்து கொண்டிருந்தது. சவுதி அரேபியாவினுடைய அரம்கோ வரைக்கும் ஹூதிகள் அட்டாக் பண்ணினத்தோடு தான் அந்த யுத்தம் ஓரளவுக்கு தணிந்தது. காரணம் என்னன்னு கேட்டா, சவுதி யமன் பார்டருங்கிறது வந்து சவுதி அரேபியாவுக்கு ரொம்ப முக்கியமானது. நிறைய எண்ணெய் கிணறுகளை கொண்ட பகுதி, அரம்கோவினுடைய மிக பிரம்மாண்டமான பகுதிகளை கொண்ட பகுதி அது. எனவே அந்த இடத்துக்கு இவர்களுடைய தாக்குதல் நடத்தினார்கள் என்று சொன்னால் சவுதியினுடைய பொருளாதாரம் பாரிய அளவில் வீழ்ச்சி அடையும் என்கிறதுனால தான் யுத்தமே முடிவுக்கு வந்தது. அப்படி இருக்கும்போது ஹுதைதா குண்டுவெடிப்புல சவுதி அரேபியாவுக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது என்று சொல்லி சவுதி பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் துர்கி அல் மலிகி என்கிறவர், இவர் தான் அவர் பிரிகேடியர் துர்கி அல் மலிகி என்கிறவர், இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, எங்களுக்கும் அந்த அட்டாக்குக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறாரு. சம்பந்தம் இல்லைங்கிறது வரவேற்கத்தக்கது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எங்க டவுட் உண்டாகுதுன்னு சொன்னா, இந்த தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்ட, அதாவது இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் எப்படி சவுதி அரேபியாவை மீறி யமனை வந்து தாக்குதல் நடத்தியது? ஏன்னா யமன் அடிச்சாங்க இஸ்ரேலுக்கு, சவுதியை தாண்டி தான் போய் அடிச்சாங்க. அதே நேரத்தில் இப்ப யமனுக்கு சவுதி வந்து தாக்கி இருக்குது, எப்படி வந்து அவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள்? குறிப்பாக இஸ்ரேலுடைய F-35, இந்த F-35 விமானங்கள் தான் உலகத்திலேயே மிக வேகமான தாக்குதல் விமானங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த F-35 விமானங்கள் 20 விமானங்கள் சவுதி அரேபியாவினுடைய வான்பரப்புக்கு மேலாக வந்துதான் ஹூதிகளை தாக்கி இருக்கிறாங்க. எனவே என்ன கேள்வி வருதுன்னு சொன்னா, இவர்கள் எப்படி வந்தார்கள்? ஒன்றோ இவர்களுடைய வருகை சவுதி அரேபியாவுக்கு தெரியாம தான் அவங்க வந்தாங்கன்னா சவுதி அரேபியாவினுடைய வான் பாதுகாப்பு சிஸ்டம் கேள்விக்கு உட்படுத்தப்படும். என்னன்னா நமக்கு தெரியும், ஏற்கனவே நான் இந்த யுத்த செய்திகள் சொல்ல வருகிற ஆரம்ப கட்டங்கள்லேயே ஒரு முக்கியமான ஆபரேஷன் என்டபே சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். பார்க்காதவர்கள் நீங்க ஆபரேஷன் என்டபே என்று என்னுடைய சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம பேசியிருக்கிறோம். அந்த ஆபரேஷன் என்டபே அதுல இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட 8 நாடுகளை தாண்டி சென்றுதான் தங்களுடைய நாட்டு பணைய கைதிகளை பிடித்து வைத்திருந்த இடியமினுடைய நாட்டில் இருந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, என்டபே விமான நிலையத்திலிருந்து அவங்களை மீட்டு கொண்டு வந்தாங்க. அவங்க அப்ப என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ரேடார்கள்ல சிக்காத விதத்தில் தங்களுடைய பயணப்பாதையை அமைத்துக் கொண்டார்கள். அப்படித்தான் அவங்க போனாங்க. அரபு நாடுகளுடைய ரேடார்களால் அவங்கள பிடிக்க முடியாம போயிருச்சு. இதெல்லாம் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் நடந்ததுன்னு வச்சுக்கிறீங்களேன். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சிஸ்டத்தை பொறுத்தவரையில் சவுதி அரேபியாங்கிறது ஒரு சாதாரண நாடு கிடையாது.
ஆயுதத்திலும் வல்லரசு, பொருளாதாரத்திலும் வல்லரசு, எல்லாவற்றிலும் வல்லரசு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாடு. மாதிரின்றெல்லாம் கிடையாது, வல்லரசு தான் என்கிற அளவுக்கு இருக்கிறது. உலகத்திலேயே அதிகமாக ஆயுதங்களை இறக்குமதி செய்யக்கூடிய 5 நாடுகளில் மிக முக்கியமான ஒரு நாடு அது. அவ்வளவு படுபயங்கரமான ஆயுதங்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஆயுத பலம் கொண்ட, ராணுவ பலம் கொண்ட சவுதி அரேபியா தன்னுடைய வான் பாதுகாப்பு சிஸ்டங்களை எல்லாம் பலமாக வைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வான்வழியாக 20 விமானங்கள், F-35 விமானங்கள் வந்து ஹொதைதா துறைமுகத்தில் 20 நிமிடங்களுக்கு மேல் தாக்குதல் நடத்திவிட்டு மீண்டும் வந்த வழியே திரும்பி போயிருக்கிறது என்றால், ஒன்றோ சவுதி அரேபியா அறிந்தே இந்த பயணத்திற்கு அனுமதி வழிவிட்டிருக்கிறது. அவங்களுக்கு தெரியும் நடக்கிறது நடக்கட்டும் என்று இருந்திருப்பாங்க. இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய வான் பாதுகாப்பு என்பது கேள்விக்குள்ளாகிறது. நினைச்ச மாதிரி சவுதியினுடைய ஸ்பேஸ் பாதுகாப்புங்கிறது பலமாக இல்லை. ஏன்னா அவங்களோட எல்லையை தாண்டி வர்றதா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்னு கேட்டா, ஒன்றோ உடனடியாக சவுதி அரேபியா அந்த வந்த விமானங்கள் மீது தாக்குதல் அட்டாக் பண்ணியிருக்கணும். எங்களுடைய வான் பாதுகாப்பா வான் பரப்பை நீங்க பயன்படுத்தி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ணியிருக்கணும். குறைஞ்சபட்சம் இதுவரைக்கும் சவுதி அரேபியா எங்களுடைய வான் பரப்பை நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டை கூட இஸ்ரேல் மீது முன்வைக்க தயாரில்லை. இந்த அறிக்கையில கூட அவங்க முன் வச்சுட்டாங்கன்னா அதை நம்ம உங்களுக்கு சொல்லிடுவோம், அது வேற. இதுவரைக்கும் வெளிவந்த எந்த அறிக்கைகள்லையுமே சவுதி அரேபியா எங்களுடைய வான் பரப்பை ஏன் நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் மேல கேள்வி எழுப்பல, அல்லது எங்களுடைய வான் பரப்பை நீங்க அத்துமீறி பயன்படுத்திட்டீங்க என்கிற குற்றச்சாட்டை வைக்கல, அல்லது எங்களுடைய வான் பாதுகாப்புல எங்களுக்கு குறை இருக்குது என்று அவர்கள் தங்களுடைய குறையை ஒத்துக்கொள்ளவும் இல்லை. யானை என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இதுக்கு சப்போர்ட் பண்ணல, அவங்க வந்தாங்க அடிச்சாங்க போனாங்கன்னு சொன்னா வந்தாங்க அடிச்சாங்க போனாங்கன்றே வச்சுக்கிருவோம். உன்னுடைய நாட்டினுடைய பாதுகாப்பு என்னத்துக்காகும், உன்னுடைய நாட்டினுடைய லட்சணம் என்ன என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இதையே ஈரானுக்கு மேல போக முடியுமா? சும்மா யோசிச்சு பாருங்க. ரஷ்யாவுக்கு மேல அப்படி பறக்க முடியுமா? அடிச்சு தூக்க மாட்டாங்களா? சுட்டு வீழ்த்தி விட்டுருவாங்க. ரஷ்யாவுக்கு மேலேயோ அதை சைனாவுக்கு மேல போக முடியுமா? அடிச்சு தூக்கிட்டு போய்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி எந்த ஒரு இலங்கைக்கு மேல கூட எந்த ஒரு விமானமும் எந்த ஒரு நாட்டினுடைய வான் பரப்பையும் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது. அனுமதி இல்லாமல் பயன்படுத்தினா அவங்களுக்கு எதிர்த்து அட்டாக் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது ஏன் சவுதி அரேபியா எதிர்த்து அட்டாக் பண்ணல? ஏன் சவுதி அரேபியா இன்னும் இஸ்ரேலை கண்டிக்கல? ஏன் சவுதி அரேபியா இந்த வேலையெல்லாம் செய்யாம இருக்குது? சில நேரங்கள்ல நம்முடைய எதிரி தானே, அடியை வாங்கிட்டு போகட்டும் என்று இருக்கிறார்களா? ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, காசா விவகாரத்தில் அவங்க லட்சணத்தை பார்க்குறோம். இவ்வளவு அநியாயம் நடந்துகிட்டு இருக்குது. காசாவுக்கு ஆதரவாக நிற்கிறவனுக்கு உள்ள பூந்து வந்து அடிச்சிருவ F-35 விமானங்கள் 20 விமானம் வர்றதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. இந்த அட்டாக் யமன் மேல நேற்று அடிச்ச அட்டாக் இருக்குது. நம்ம காசாவுக்கு ஆதரவாக யமன் இருக்கிறது என்பதற்காக யமன் எப்படி தெரியுமா அந்த மாதிரி எல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நேற்று யமன் மீது அடித்த அடி என்பது பயங்கரமான அட்டாக். அது சின்ன அட்டாக்ல F-35 விமானம் உள்ள வருகுதுன்னு சொன்னா வந்து அவ்வளவு, அதுவும் 20 விமானங்கள், ஒரு விமானம் ஒரே அட்டாக் வச்சாலும் 20 அட்டாக் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 6 பேர் இதுவரைக்கும் யமன்ல கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 80க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அதனால இந்த தாக்குதல் வந்து இப்ப அதை வருகிற செய்திகளை பார்க்கும்போது சின்ன தாக்குதல்லாம் கிடையாதுங்க, படு பயங்கரமான தாக்குதல். அதெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் அட்டாக்னு சொல்லுவாங்கள, வரலாற்று தாக்குதல்கள். அந்த மாதிரியான ஒரு படு பயங்கரமான தாக்குதலை தான் யமன் மீது நடத்தி இருக்கிறார்கள். பொய்க்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு இல்லை அந்த தாக்குதல் ஒரு சின்ன தாக்குதல் தான், அது பெட்ரோல் டேங்குங்கிறதுனால தான் எரிஞ்சிச்சு என்கிறதையெல்லாம் சொல்ல முடியாது. பெட்ரோல் டேங்க் தான் எரிஞ்சிருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. பக்கத்தில் இருந்த பவர் பிளானட் எரிஞ்சிருக்கிறது மாற்று கருத்து இல்லை. ஹுதைதா துறைமுகத்தினுடைய சேட்டலைட் ஃபுட்டேஜ் நம்ம இப்போ காட்டி நம்ம உங்களுக்கு எப்படி அழிவுகள் வந்து இன்ன வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னா, எப்படி அடிச்சான் அவன் விமானத்தில்? அவன் இவங்க அடிச்சது ஆளில்லா விமானம், அவன் ரியல் விமானத்தில் வந்து அட்டாக் பண்ணிட்டு போனான். அப்ப ரியல் விமானத்தில் வந்து அட்டாக் பண்ணிட்டு போயிருக்கானே, சவுதி அரேபியாவுக்கு இது தெரியவில்லை என்பது முட்டாள்தனமான வாதம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எது எப்படி போனாலும் இந்த தாக்குதலுக்கு நாங்கள் பழி வாங்கியே தீருவோம் என்கிறது ஹூதிகள். ஆனால் இதுவரைக்கும் சவுதி விவகாரத்தில் ஹூதிகள் எந்த கருத்துக்களையும் சொல்லவில்லை. சில நேரங்களில் இதுக்கு பிறகு அவங்க சொல்லலாம், உண்மையிலேயே சவுதி தரப்பு அனுமதியோடு தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கும் என்று இருக்குமாக இருந்தால் ஹூதிகள் மீண்டும் சவுதி அரேபியாவோடு சண்டையை ஆரம்பிப்பார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியிருக்கிறது. இதே நேரத்தில் இந்த ஹுதைதாவினுடைய தாக்குதல்களை பொறுத்தவரையில் அங்கே இருக்கக்கூடிய ஹூதிகள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வந்து யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் லெபனானில் இருக்கக்கூடிய ஃபோர்ஸஸும் ஈராக் மற்றும் ஈரானில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இணைந்துதான் செயல்படுகிறோம், எனவே இதற்கு பதிலடி நிச்சயம் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய அதே நேரம்.